Lights, camera, action.
நாங்களும் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
நீங்க டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்கு இது என்ன பொது சொத்தா? தனி சொத்து ப்ரோ. நீங்க டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்கு இது என்ன பொது சொத்தா? தனி சொத்து ப்ரோ.
அதுக்கு மேல உங்க இஷ்டம், நம்ம என்ன பண்ண முடியும்?
ம், உங்களோட தனி சொத்தை போய் டெஸ்ட் பண்ணி பாருங்க.
பண்ணுறதே கேப் மாதிரி தானா, இதில் நக்கல் நையாண்டி வேறு. இந்த ஃபேஸ்புக்கில் வீடியோ கால் ஐநூறுரூவா, வாய்ஸ் கால் முந்நூறுரூவா அப்படின்னு சில பொண்ணுங்கள் ஆந்தோம். அந்த பிஸ்னஸோட இந்த பிஸ்னஸ் ரொம்ப பெரிய பிஸ்னஸாலாம் இருக்குது.
காசு பணம் தொட்டு மணி மணி, காசு பணம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஒரு மாதிரி டைப்பான கேஸ்.
என்ன டைப்பான கேஸ்னா?
ரொம்ப மென்டல் மாதிரி ஆகும்.
இவன் ஒரு டாக்டரே இல்ல. நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான். Memory loss patient.
என்ன இரு, இரு.
நான் மென்டலா? என் பொண்டாட்டி ஓட்ட முடியும், நீ மென்டலா?
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது, இந்த கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
சே சே சே, இவன் மெண்டல்லாம் கிடையாதுப்பா. இவன் வந்து பெரிய சைக்கோ, அதுவும் பெரிய சைக்கோ கில்லர் இவா.
யார் அதெல்லாம் சொன்னா? உளவுத்துறை. உளவுத்துறை அளவுக்கு நான் ஒருத்து இல்லையா?
என்ன ஸ்டைல் பரியாயோ.
குஷிதா சாரியில் ஜம்முன்னு இருக்கா, நார்மல் ட்ரெஸ்ஸில் கும்முன்னு இருக்கா. எந்த ட்ரெஸ் போட்டாலும் செமையாகவே இருக்கா குஷிதா. ஃப்ரீயாக ஒரு ஆளுக்கு செலவைக்கணும்னா அது நம்ம குஷிதாக்கு தான் வைக்கணும்.
அதனாலதானடா எல்லாரும் என்னை ரொம்ப நல்லவேன்னு சொல்றீங்க.
No, I like it. This is brilliant. But I like this.
அது என்னமோ தெரில, எனக்கு எத்தனை பேர் இந்த சாங்குக்கு reels பண்ணாலும் எனக்கு மைண்டில் வர்றது ஃபுல்லாக ரெட்டு தான். இந்த ரெட்டு பண்ணுறது தான் சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றதெல்லாம் அந்த ரெட்டுக்கு கொஞ்சம் பாதி கூட வராது.
வாழ்த்துக்கள். சரி போ. லைட்டா பொறா போறாங்க, நல்லா க்ளோஸ் பண்ணிட்டா சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமை வேணுமா தக்கா.
கேர்ள்ஸ் நம்பி லூசா போன பாய்ஸ் பல கோடி.
அந்த ஊர்ல இருக்கிற பையன் எல்லாம் உன்னை கருவண்டு கருவண்டுன்னு சொல்லி எவருமே கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். இந்த ஊர்லயாவது உனக்கு சிகப்பு பெயிண்ட் அடிச்சு உன்னை சிகப்பியாக்கி எவன் தலையாவது கட்டி வைக்கலாம்னு பாத்து.
உப்பு மூட்டையே உப்பு மூட்டையே லைஃப் லாங்கா உன்னை தூக்கி சுமப்பேண்டா.
நீ உப்பு மூட்டை தூக்கிறதுலாம் இருக்கட்டும், ஃபில்டர் என்ன பயங்கரமாக இருக்கு. உன்கிட்ட நிலாவை நிற்க வச்சா உன்னோட வெளிச்சத்தில் நிலாவே உன்கிட்ட தோத்திரம் போலயே.
என்னடா இங்க வந்து நிக்கிற?
அதானே நம்ம ரெண்டு பேரும் ஓரமா நிக்க சொன்னாரு.
தள்ளுறா தள்ளுறா முதல்ல.
நான் ஃபேஸ கீச மார்பிங் பண்ணி கொச்ச கொச்ச வேலை செஞ்சினா.
கண்ணாடி சார் அது.
சப்பனாரே ராஜா சப்பனாரே வேண்டா சப்பு சப்பு சப்பனாரே வேண்டா.
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிட.
ஒன்னெல்லாம் உன் ஃபோட்டோவை அபியூஸ் பண்ணி யாருமே கவலைப்படுத்த வேண்டாம். ஏன்னா நீனே உன்னை கேவலப்படுத்திக்கிட்ட, உன்னை விட பெருசாக ஒருத்தன் வந்து உன்னை கேவலப்படுத்த முடியாது.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்சா அந்த ஏற உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எவ்வளோங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்து இல்லைங்க.
பேக் கொஞ்சம் தூக்கலா இருக்கு, பரவாயில்லையா?
அதுதான் அவருடைய மெயின் அட்ராக்ஷன்.
அஜா பேசுறவனை ஏன் பாக்குறீங்க? அந்த பிள்ளைய பாக்கலாம்ல.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், காமிக்க முடியாதுன்னு இல்லை, அதுக்கு மேலே கிளிப் இல்லை, அதனால இதோட முடிச்சுக்கலாம்.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட.
வயசு பதினாறு, சூப்பர் ஃபிகர், சூப்பர் கலர். எங்கங்க? இங்க இங்கே.
இதுல எந்த போர்ஷன் எங்க குடி கொடுக்க போறீங்க?
மெயின் போர்ஷன் ஏற்கனவே ஒருத்தருக்கு குடியிருக்க விட்டுட்டேன். பின்னாடி போர்ஷன் இப்பதான் ஒருத்தருக்கு விட்டுருக்கேன்.
இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த கட்டில் மேல பூவை போட்டு அதுல நான் படுப்பேன்.
அதுக்கு வாய்ப்பே இல்ல. உங்க மேல பூவை போட்டு கட்டில் மேல வேணா படுக்க வைப்பாங்க.
இந்த மாதிரியான பொண்ணுலாம் ஒய்ஃபாக வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்க வேண்டாம். ஏன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. உங்களுக்குலாம் எப்பவுமே அந்த முக்கு வீட்டில் இருக்க முத்து பேச்சு தான்.
ஓகே
இழுக்கிறாங்களே.
ஒருத்தவன் கமாண்ட்ல வந்து கேக்குறான்,
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
நிஷா நீ பச்சை பாலை குடிச்சு காமின்னு சொல்லிட்டு உனக்காக தானே ஒரு பாக்கெட் போய் பால் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இது பெரிய கலெக்டர் வேலை. இருக்கிறவனுக்கு ஒரு வேலை, இல்லாதவனுக்கு பல வேலை.
மாடு கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே, இதுக்கு நாலு பேர் மூத்திரத்தை வாங்கி மாடு குடிக்க வேண்டியதானே?
நிஷா ஒரு நாள் என் கூட ஸ்டே பண்ணு அப்படின்னு ஒருத்தன் கமெண்ட் பண்ணுவான். உடனே நீ அவன் கூட ஸ்டே பண்ணுவியா? அவன் தான் ஒரு பைத்தியக்கார மாதிரி கமெண்ட் பண்ணுறான். அதுக்கெல்லாம் ரீப்ளை பண்ணுறான், அதெல்லாம் பண்ணணுமா?
ஏண்டா போத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க.
அடியே சரசு, நீயா?
இந்த பொண்ணு யாருன்னு தெரியுதா? இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு இது நல்லாவே தெரிஞ்சுக்கும் இது யாருன்னு. தொப்புள்ள பின்னு குத்திருப்பா. நானே காமிக்கிறேன் யாருன்னு. இவாதான்.
ஆனா உங்க உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பருங்க. எப்போ இப்படியே போடுங்க, ரொம்ப நல்லா இருக்கு நீ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், வேலையை மட்டும் பார்த்துட்டு மூடிட்டு போட அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகுதுண்ணா. ஆனா உன்னை பார்த்து அப்படி சொல்லணும்னு தோணலண்ணா.
எனக்கு வேலை செய்வா செய்யவா நல்லா.
அந்த இஸ்திரி போடுற அண்ணங்கிட்ட அந்த இஸ்திரி பாக்ஸை வாங்கிக்கிட்டு அவனை குனிய வச்சுட்டு அவனுக்கு நல்லா ஒரு வேலை செஞ்சு விட்டாதான் அவனாம் அடங்குவான்.
கக்கியாச்சா என்ன வன்மம், வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல் எங்களுக்கும் கெடுதல்.
வணக்கம் சார்.
பேஞ்ச மணிமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை. ஒரு பேயிற மழை ராத்திரி நேரத்துல மனுஷன் மக்கள் தூங்குறதுக்கு முன்னால பெஞ்சாலும் சந்தோஷமா இருக்கும்.
என்னன்னு சொன்னா இந்த மழைனால எல்லா இடத்துலயுமே சரியான வெள்ளம், மற்றது சூறாவளி எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. இருங்க வர வரப்போகுதுன்னு சொல்றாங்க. ஸோ எல்லாரும் சேஃபா இருங்க.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்கு, அதான் கடவுள்.
நாங்கள் எல்லாரும் பார்த்து பத்திரமா இருக்கோம், நீங்கள் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. வெயிலில் மட்டும் சுத்தாதீங்க, கருத்து பெருகிய.
ஏன் வெயில நின்னா மேக்கப் புரியுமா?
பட்டெடுத்து குடுத்தி வந்த பண்டியரு தேரு இப்போ.
ஏ பரவா, படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
கிட்ட வந்து கிளறுதடி என்ன படு ஜோறு.
இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணா பாருங்களேன், reels பண்ணுது. அதுவும் ஃபாரினில் போய் reels பண்ணுது, அதுவும் ஸ்கூலுக்கு போகும்போது reels பண்ணுது. அதுவும் என்ன மாதிரியான சாங்குக்கு reels பண்ணுது பாருங்க. இப்போ வந்த சாங்குக்கு இல்லாமல் ஓல்டு சாங்குக்கு reels பண்ணுது.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.